காற்றில் பயணிக்கும் ஒரு தள விளைவற்ற ஒளிக்கற்றை ப்ரூஸ்டர் கோணத்தில் 1.73 ஒளிவிலகல் கொண்ட ஒரு ஊடகத்தின் மீது விழுகிறது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு விடை குறிப்புகள் இருக்குது. அதில் மிகச்சிறிய விடை குறிப்பை தேர்ந்தெடுக்கணும். இதற்கு வந்து 1.73 ஒளி கொண்ட ஒரு ஒளி விலகல் தளம் எடுத்திருக்கோம். இது வந்து படுகிறது வந்து செங்குத்து கோட்டில் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் படுது. அது எதிரொலிக்கப்பட்ட முழுவதும் தள விளைவுற்ற ஒளியாக இருக்கும். உங்களுக்கு விளைவுகள் வந்து பகுதி தளவிற்ற ஒளியாக இருக்கும் என்பது நமக்கு அறிந்ததே. எப்போ அப்படின்னா அது அந்த படுகோணமான தலைவில கோணத்துக்கு சமமாக இருக்கும் பட்சத்தில். நீங்கள் கீழே கொடுத்துருக்காங்க ஒரு தலை விளைவற்ற ஒளிக்கற்றை வந்து ப்ரூஸ்டர் ஒளி கொண்ட ஒரு போய் விழுகிறதுன்னு 1.73ன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு மியூ ஈக்குவல் டு இந்த டேன் ஐபி அப்படிங்கிற ப்ரூஸ்டர் விதியை நம்ம பயன்படுத்துகிறோம். அது மூலம் நம்ம ஐபி தலைவிளைவு கோணத்தை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 1.73ங்கிறது மியூவோட மதிப்பு, அதை பிரதியிடுறோம். டேன் ஐபி ரெண்டு பேருக்கும் டேன் இன்வர்ஸ் எடுத்தோம்னா tan inverse of 1.73 tan inverse of tan IP. இப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் 1.732ங்கிறது கிட்டத்தட்ட என்னது உங்களுக்கு √3 மதிப்பு சமம். அப்போ 1.73ன்றது உங்களுக்கு √3 தான் வரும். அப்போ ஐபி டேன் இன்வர்ஸ் √3னா எந்த எதுக்கு √3 வரும் அப்படின்னா அந்த கோணத்துக்கு ஒன்றா 60 டிகிரிக்கு வரும். அப்போ தலைவலி கோணம் வந்து 60 டிகிரி. இந்த தலைவலி கோணம் 60 டிகிரி போனது பொழுது இந்த 60 டிகிரி கோணத்தில் படுகோணத்தில் வந்து அந்த படுகானது செங்குத்து கோட்டை பொறுத்து விழும் பொழுது விளைவிக்கப்பட்ட கலை முழுவதும் தலை விளைவுற்ற ஒளியாக இருக்கும். மியூ ஈக்குவல் டு அதுதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். மியூ ஈக்குவல் டு ஐபி mu பிரதிட்டு இருக்கோம், இதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ ஒளி எதிரொலிப்பு விதிப்படி அந்த படுகோணம் வந்து எதுக்கு சமமாக இருக்குது உங்களுக்கு? தலைவலி கோணத்துக்கு சமமாக இருக்குது. படுகோணமும் விளைவு அந்த எதிரொலிப்பு கோணம் சமமாக இருக்கும் பட்சத்தில் அந்த 60 டிகிரிங்கிறது வந்து எதிரொலிப்பு கோணத்துக்கு வருது. அந்த மேலே படத்துலேயே காட்டியிருக்கோம் நம்ம. இப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா எதிரொலிக்கப்பட்ட மற்றும் ஊடுருவிய ஒளி இரண்டும் முழு நிறைவாக தலை விளைவு பெற்றது. அவற்றின் எதிரொலிப்பு மற்றும் விளைவு கோணங்கள் வந்து உங்களுக்கு 60 டிகிரிக்கு மற்றும் 30 டிகிரிக்கும் நெருக்கமாக இருக்கும். இந்த 60 டிகிரி இங்கே இருக்குது, விளைவு கோணம் வந்து என்னது 30 டிகிரி இருக்குது. காரணம் இங்கே 60 டிகிரி போச்சு. இந்த எதிரொலிக்கப்பட்ட விளைவு கரம் ஒன்றுக்கு ஒன்று இந்த செங்குத்தாக இருக்கும் 90 டிகிரி. அப்போ 60 + 90 150, மிகுதி 180 இருக்கணுமா அந்த நேர்கோட்டில்? அப்போ இது 30 தானே. அதுதான் இங்கே இந்த சரியான விடைக்கான ஒரு விளக்கம் இங்கே இருக்குது. நன்றி.